இந்தியா வந்து பதிலடி கொடுக்கும், மிகப்பெரிய அளவு பாகிஸ்தானுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட இது வரைக்கும் தாக்குதல் நடத்தாமல் இருக்காங்க. என்ன காரணம், எதனால் அவ்வளோ தாமதம்னு நினைக்கிறீங்க?
உடனடி நடவடிக்கையாக பார்த்தீங்கன்னா அந்த சிந்து நீர் போகிறது அந்த ஒப்பந்தத்தை முத ரத்து பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
டிப்ளமேட்டிக் அஃபென்ஸும்பாங்க, அதெல்லாம் செய்ய தொடங்கிட்டாங்க. இது ஒரு போருக்கு போகிறோன்னா உலகம் முத அந்த போர் சரியான போர்னு நம்பணும், அப்போதான் உங்கள் பக்கம் நிற்பாங்க.
இந்தியாவுக்கு தெரியாமல் எப்படிங்க நடக்கும்? ஏன்னா இந்தியன் ஆர்மி மாதிரியே உள்ள பூந்து அடிச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இந்த மதத்தின் அடிப்படையில் நடந்தது அப்படின்னு சொல்றது இதெல்லாம் வந்து சொல்லப்படுறது தான். மதத்தின் அடிப்படையில்னா அவர் ஏன் உங்களை காப்ப ஒரு இஸ்லாமியர் ஏன் உங்களை காப்பாற்ற வரணுங்கிற கேள்வி வரும்.
டிஆர்எஃப் தான் அதை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்களும் பொறுப்பேற்றிருக்காங்க.
அது அது பாகிஸ்தான் அரசுனோடையோ இல்லை இராணுவத்தோட ஒரு பிரிவா இல்லை இல்லை அவங்க ஒரு குழு. இந்த மாதிரி பல குழுக்கள் இருக்காங்க.
இந்தியாவிலேயே மிக ஒரு அழகான ஒரு சுற்றுலா ஒரு மையம்னா அது கண்டிப்பாக காஷ்மீர் தான். அப்படிப்பட்ட பகுதியில் சுற்றுலாவுக்கு வந்தவங்களை இருபத்தெட்டு பேரை கொன்னு இருக்காங்க. இப்படியே விட்டுறது சரியா இருக்குமா?
இல்லை, அமைதியாக கட்டாயம் கடந்து போக முடியாது. யார் செஞ்சாங்க, அவங்க யாரோட தொடர்பில் இருந்தாங்க, அந்த லிங்க் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அந்த நெட்வொர்க்கை மொத்தமாக அழிக்கணும். அதுக்கான வேலைகளை கட்டாயம் செய்யணும். அது அந்த நெட்வொர்க்கு பாகிஸ்தானுக்குள்ளே இருக்குன்றதான் எல்லாரும் சந்தேகிக்கிறது.
இந்திய ராணுவம் வந்து இந்த அளவுக்கு ஒரு மெத்தன போக்கோட ஒரு மெதுவாக இதை வந்து கையாளுறாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
ஒரு நூறு மீட்டருக்கு ஒருத்தர் நிற்பாங்க அப்படிங்கிறாங்க. நூறு மீட்டருக்கு இல்லை, நீங்கள் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருந்திருந்தா கூட ரெண்டு கிலோமீட்டர் வர்றதுக்கு உங்களுக்கு இருபது நிமிடம் ஆயிருக்காது.
ம் ம்
அப்போ ஏன் இருபது நிமிடம் கழிச்சு அந்த இடத்துக்கு வந்தாங்க? தீவிரவாதின்னு சொல்ல பயங்கரவாதின்னு சொல்லணும். பயங்கரவாதிகள் கையாண்ட விதம் வந்து ரொம்ப நுட்பமாக செஞ்சிருக்கிறாங்க. உணவுப் பொருட்கள் வாங்கும் போது கூட செல்போன்லாம் எடுத்துட்டு போகலையா, அது அவ்வளோ தெளிவாக திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு கிலோ வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இடத்துல வந்து யாரோ வச்சுட்டு போயிடுவாங்களாம்.
நரேந்திர மோடி அவர்கள் வந்து நிறைய வந்து பிரச்சார மேடைகள்லாம் அதை போய் பேசுறாரு தவிர செய்தியாளர் சந்திப்பு எதுவுமே அவர் கொடுக்கல. இதை வந்து அரசியலாகிறாரா நரேந்திர மோடி அவர்கள்?
எப்பவும் அப்படிதான் செய்வாங்க. போன முறை எலெக்ஷனுக்காகவே நடத்தப்பட்டதாங்கிற கேள்விலாம் வந்துச்சு புல்வாமா நடந்தப்போ. இது வந்து அந்த மாதிரி கேள்விகள் அதிகம் எழலை. ஆனால் அவர் அப்படிதான் செய்வார். அதனால தான் அதில் வந்து மத சாயத்தை பூசுறது.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கண்ணா. நான்கு நாட்களுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா காஷ்மீர் பகல்காம் நடந்த அந்த தாக்குதல் தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மிகப்பெரிய அளவு அதிர்ச்சி சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருபத்தெட்டு பேருக்கு மேலே சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்தியா வந்து பதிலடி கொடுக்கும், மிகப்பெரிய அளவு பாகிஸ்தானுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட இது வரைக்கும் தாக்குதல் நடத்தாமல் இருக்காங்க. என்ன காரணம், எதனால் அவ்வளோ தாமதம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ரெண்டு நாட்டுக்கு இடையே இருக்கிற சிக்கல். நம்ம ஏதோ ரெண்டு வீட்டில் மாதிரி இங்கேருந்து அவன் பிரச்சனை பண்ணிட்டானா உடனே வா போய் அடிச்சுட்டு வந்துடலாம், அந்த மாதிரி அது செய்ய முடியாது.
சரி.
இதனால் என்ன நடக்கும், இதனோட விளைவுகள் என்ன, அது எல்லாமே ஆய்ந்து பார்த்து தான் அதை செய்வாங்க.
ம் ம்
உடனடி நடவடிக்கையாக பார்த்தீங்கன்னா அந்த சிந்து நீர் போகிறது அந்த ஒப்பந்தத்தை முத ரத்து பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
அது தனிப்பட்ட முறையில் தனிச்சையாக செய்ய முடியாதுனாலும் இந்தியா வந்து நீங்கள் இங்கே வந்து ஆட்களையும் கொல்றது நீரையும் எடுத்துக்கிறதுன்றது முடியாது.
சரி. இருந்தாலும் ஐநாவே சொல்லியிருக்காங்க, ரெண்டு நாட்டுக்கு நடுவில் வந்து போர் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறியும் பண்ணுறாங்க.
அதான் மீறி தான் இது வந்து யாராவது இன்னொரு நாட்டுக்குள்ளே வந்து கொன்னுட்டு போகலான்றது ஏதாவது ஐநா சொல்லியிருக்கா?
இல்லை.
அந்த மாதிரி தான். அதனால் அது செய்யும் போது அதுக்கு எதிர்வினையாக இது நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி எதிர்வினைகள் தொடங்கிருச்சு. இது டிப்ளமேட்டிக் அஃபென்ஸும்பாங்க, அதெல்லாம் செய்ய தொடங்கிட்டாங்க.
ம் ம்
ஆனால் இன்னும் உண்மையிலே ஒரு இராணுவ ரீதியான தாக்குதலோ இல்லை ஒரு அக்ரஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படலை. ஆனால் எடுக்கலாம் அப்படின்றது தான் சூழல் நமக்கு உணர்த்துது. இது மோடி ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா இது முதல் முறை இல்லை.
ம் ம்
இது எழுபத்தொன்று இந்தியா பங்களாதேஷ் அந்த போர், பங்களாதேஷை பிரித்து தனி நாடாக ஆக்கிடுறாங்க.
பிரிச்சுதாம்மா.
அதுக்கு பிறகு தான் சிம்லா ஒப்பந்தம்னு ஒன்று போடப்படுது. சிம்லா ஒப்பந்தம் போடப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி இப்போ நடக்கிறது மாதிரி ஒரு சூழல், ஒரு போர் சூழல், ஒரு வார் லைக் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு ஒன்பது முறை நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ம் ம்
எண்பத்தி ஏழு தொடங்கி அப்புறம் தொண்ணூத்தொன்று தொடர்ச்சியாக நடந்திருக்கு.
சரி.
அதில் ஒன்று தான் கார்கில். அது ஒரு மினி சைஸ் வார்னு சொல்லலாம். அது ஒரு போர் தான். அவங்க வந்து நாங்கள் உள்ளே வரவே இல்லை, ஊடுருவவே இல்லைன்னு முஷரஃப் தரப்பு சொல்லும் போது ஊடுருந்தாங்க. அவங்கள வந்து போய் தடுத்து பின்னோக்கி போக வச்சது, அதுதான் அந்த வெற்றி.
ம் ம் ம்
அந்த மாதிரி தொடர்ச்சியாக நடந்திருக்கு. இப்போ மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இவர் வந்து பண மதிப்பிழப்பு இதெல்லாம் நடந்த உடனே இங்கே இனிமேல் தீவிரவாதமே இருக்காதுன்னெல்லாம் பேசினார். அந்த காலகட்டத்திலேயே பாலாகோட் தாக்குதல்னு ஒன்று நடந்துச்சு. அதுக்கு பிறகு புல்வாமா நடந்தது எல்லாருக்கும் நினைவு இருக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு முன்னாடி.
ஆமாம்.
இப்போ பஹல்காம் வந்து இப்போ நடந்திருக்கு.
இல்லை, அந்த புல்வாமா தாக்குதல் எப்படி அதுக்கு வந்து இந்திய இந்தியாவும் வந்து அதுக்கு ஒரு ஒரு முக்கிய காரணமாக இருந்தாங்க, இவங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் செஞ்சிருக்க முடியாது இந்த மாதிரி குற்றச்சாட்டு எழுந்துச்சோ, அதே மாதிரி இதுலேயும் சொல்கிறாங்க இந்தியாவுக்கு தெரியாமல் எப்படிங்க நடக்கும், ஏன்னா இந்தியன் ஆர்மி மாதிரியே உள்ளே பூந்து அடிச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இந்தியாவுக்கு தெரியாமலா பாகிஸ்தானுக்கு தெரியாமலா?
இல்லை, நம்ம இந்தியாவுக்கு தெரியும், பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்கும் சொல்லப்படுது, இந்தியாவுக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ இந்த அது சொல்லலாம், நமக்கு செய்திகள் உறுதியாக தெரியாமல் அந்த மாதிரி.
ம் ம்
அதே மாதிரி தான் இதை மதத்தின் அடிப்படையில் நடந்தது அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து சொல்லப்படுறது தான். உறுதியாக என்ன செய்திங்கிறது எல்லாமே வெளிப்பட்ட பிறகு தான் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சிலரை வந்து கட்டாயப்படுத்தி இது மதத்தின் அடிப்படையில் நடத்தப்பட்டதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
கடைசியில் அதை தடுக்க வந்து இதில் இவங்களை காப்பாற்ற வந்த ஒருத்தரே வந்து இறந்துருக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தா இஸ்லாமியராக இருக்கார்.
சரி.
அப்போது மதத்தின் அடிப்படையில்னா அவர் ஏன் உங்களை காப்ப ஒரு இஸ்லாமியர் ஏன் உங்களை காப்பாற்ற வரணுங்கிற கேள்வி வரும். அதனால் இதெல்லாம் வந்து பேசலாம், இது உண்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியாது.
ம் ம் ம்
இதெல்லாம் தாண்டி நான் சொன்னது போல் ஒன்பது முறை இந்த மாதிரி சிக்கல்கள் வந்திருக்கு.
நடந்திருக்கு.
இது கிட்டத்தட்ட போருக்கு போயிடுவாங்க அப்படின்னு எண்ணக்கூடிய சூழல் வந்தாலும் பெரிய அளவுக்கு போர்னு போகலை. அது கார்கிலை தவிர, கார்கில் மட்டும்தான் ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் வார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்
மற்றபடி எதுவுமே போகலை. இப்போது பாலாக்கோட்டில் நடந்ததோ அதுக்கப்புறம் புல்வாமா எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு ஒன்று நடந்துச்சு.
ஓகே.
அங்கே எங்கே தீவிரவாதிகள் இருந்தாங்க, நாங்கள் கொன்னோன்னு இந்தியா சொல்லுச்சு.
பதிலடி கொடுத்தாங்க கொஞ்சமா.
ஆனால் அவங்க தரப்பில் வந்து அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை, யாரும் கொல்லப்படலைன்னு சொன்னாங்க. இதெல்லாம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது இது வந்து பெரிய அளவுக்கு நேரடியாக போருக்கு போகாமல் இந்த மாதிரி செஞ்சால் எங்ககிட்ட இருந்து எதிர்வினை வரும், வருவ கொடுக்கறதுக்கு நாங்கள் அணியமாக இருக்கோம், ரெடியாக இருக்கோங்கிறத காட்டுறதுக்காக செய்யப்படுறது தான்.
ம்
அப்படி தான் இந்த முறையும் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு.
ம்
இது வந்து உண்மையிலே முழுமையான ஒரு போராக மாறுமா மாறாதாங்கிறது இனி பார்த்தா தான் தெரியும். எப்போவுமே ஒரு போர் நடக்கும்போது, இப்போ போர் தொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா சார்பாக போர் தொடுக்கப்பட்டுருச்சு, பாகிஸ்தானை என்ன செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம்? அழிக்கணும்னு நினைக்கிறோமா?
இல்லை, அப்படி நினைக்கக்கூடாது.
அப்போ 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 என்ன என்ன செய்ய போகிறோம்?
செஞ்சவங்கள அவங்கள அழிக்க நினைக்கலாம், தப்பு கிடையாது.
ஒரு போருக்கு போகிறோம்னா அதுக்கு ஒரு சூழல் இருக்கணும், ஒரு காரணம் இருக்கணும், அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும். இப்போ ஒரு பகுதியில் வந்து அவங்க ஊடுருவி இருக்கிறாங்க, அந்த பகுதியை நம்ம மீட்டெடுக்க போகிறோம்னா அதுக்கு நீங்கள் போர்னு சொல்லி போனால் அதுக்கு நியாயமான காரணங்கள் உண்டு.
ஓகே.
இப்போ என்ன சொல்லி போவாங்க? இதில் வந்து இங்கே ஊடுருவி கொலை நடத்தப்பட்டிருக்கு, அதுக்கு எதிர்வினை ஆற்றணும். ஆனால் அவங்க ஊடுருவினது இங்கே, ஊடுருவினது எங்கே?
ம்
இந்திய நிலப்பகுதி. அதை வந்து அவங்களோட நிலப்பகுதின்னு இப்போ எதுவும் அவங்க சொல்லலை.
சரி.
அவங்க அனுப்புனது அவங்க ஆட்கள்னு அவங்க சொல்லலை. பிடிப்பட்ட யாரும்
இல்லை, பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவத்தை நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், டிஆர்எஃப் தான் இதை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி அவங்களும் பொறுப்பேற்றிருக்காங்க.
பொறுப்பேற்றது அது அது பாகிஸ்தான் அரசுனோடையோ இல்லை இராணுவத்தோட ஒரு பிரிவாக இல்லைல்ல, அவங்க ஒரு குழு.
ம்
இந்த மாதிரி பல குழுக்கள் இருக்காங்க. லஷ்கர் ஏ தொய்பா இருந்துச்சு, அவங்களோட ஒரு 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 குழுன்னு தான் இதை சொல்கிறாங்க.
அதோட கீழே உள்ள இதுதான் இது.
அது சொன்னாலும் லஷ்கர் ஏ தொய்பாவாக இருக்கட்டும், அவ அதையே கூட பாகிஸ்தான் தான் கட்டுப்படுத்துதுன்னு இங்கே எதுவுமே யாருமே வெளிப்படுத்தலை.
இல்லை, இன்டெலிஜென்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல், உளவுத்துறைக்கு தெரியாமல் இதெல்லாம் நடந்திருக்கும்.
நிறுவனம் இல்லை, நீங்கள் நம்ம பேசிக்கிறதுக்கும் குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கும் அதை நிறுவுறதுக்குமான வேறுபாடு இருக்குது.
ம் ஓகே.
இவங்க நேரடியாக பாகிஸ்தான் அரசோ இல்லை இராணுவத்தினுடைய அனுமதியோட தான் இதை வந்து செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கான அதை நிறுவுறதுக்கான எந்த சான்றும் இது வரைக்கும் வெளிப்படுத்தலை.
ம் ம் ஓகே.
குறைந்த அளவு நமக்கு வெளிப்படுத்தலை. வெளிப்படுத்தினாதான் நமக்கு தெரியும், அதை பற்றி பேசலாம். அரசு என்ன சொல்லுது, அரசு என்னெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க, அதை வச்சு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம் ஓகே.
அதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம விவாதிக்கிறோம்.
ம்
அதில் இப்போ வந்து ஒரு வார்லைக் சுச்சுவேஷன் இருந்தாலும் இது உண்மையிலேயே முழு நே முழு ஒரு ஒரு போராக மாறுமா அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்குதுங்கிறது.
ம்
அதுக்குள்ளே வந்து இங்கே இது இருக்குது, அங்கே அது இருக்குது, இதெல்லாம் பேசிக்கிறது வந்து நம்ம பேசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும், நிறைய பேர் பார்க்கலாம்.
ஓகே. ம்
ஆனால் உண்மையிலேயே அது நடக்காது. ஏன்னா பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு போருக்கு போகிறோன்னா உலகம் முத அந்த போர் சரியான போர்னு நம்பணும். அப்போ தான் உங்கள் பக்கம் நிற்பாங்க, யாருனாலும் சரி.
ம் கண்டிப்பாக.
இந்தியா வந்து ஒரு தப்பான முடிவை எடுத்து நாங்கள் வந்து பாகிஸ்தானில் இந்த பகுதியெல்லாம் மீட்டுற போகிறோம், இல்லை பாகிஸ்தானுக்கு இதை செய்ய பாகிஸ்தானை அழிக்க போகிறோம்னு சொன்னால் உலக நாடுகள் எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, இதை ஒத்துக்க மாட்டாங்க.
ம் ம்
ஒரு போருங்கிறது எப்படியும் முதன்மையாக போரிடுற நாடு இருக்குல்ல, இப்போ நம்ம வந்து பாகிஸ்தானை நோக்கி போகிறோம்னா பாகிஸ்தானுக்கு பெரிய சிக்கல் தான், இந்தியாவுக்கும் சிக்கல் தான். அது மட்டும் இல்லாமல் உலக அளவுலையும் இது ஒரு சிக்கல் தான், ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். அப்போ யாரும் அதை பெரிய அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்போ எந்த நாடு அதில் தவறுன்னு நினைக்கிறாங்களோ அந்த நாட்டுக்கு எதிராக உலக நாடுகள் ஒன்றிணைஞ்சாங்கன்னா அது பெரிய சிக்கலாக போகும்.
ம். ஓகே.
அதனால் இதெல்லாம் சிந்திச்சு பார்த்துட்டு டிப்ளமேட்டிக் லெவலில் தான் அவங்க எதை செய்யலாம் எப்படி செய்யலாம்ன்றதை பார்த்துட்டு தான் ஒரு கணக்கு இருக்கும்.
ம் ம். ஓகே.
ஒரு இலக்கு இல்லாமல் ஒரு நோக்கம் இல்லாமல் ஒரு போருக்கு நேரடியாக நீ என்னை தாக்கிட்டா அதனால் நான் உடனே உன் வீட்டுக்கு வந்து இன்னொரு பத்து பேரை நான் தாக்கிட்டு போவேன்னு செய்ய முடியாது.
ம்.
இதை அதுக்கு ஒரு நோக்கத்தோடு தான் போகணும். அந்த நோக்கத்தை சரியாக வைக்கணும்.
ஓகே.
அதுக்கு உலக உலக நாடுகள் ஏற்கணும்.
ம்.
அதெல்லாம் நடக்கிறதுக்கான டிப்ளமேட்டிக் டாக்ஸ்லாம் நடக்கும். அதெல்லாம் இப்போ நடக்குதான்றது கூட நமக்கு தெரியாது. தெரியாமல் நம்ம உண்மையிலேயே போர் நடக்க போகுதுன்னு சொல்ல முடியாது.
இந்தியாவிலேயே மிக ஒரு அழகான ஒரு சுற்றுலா ஒரு மையம்னா அது கண்டிப்பாக காஷ்மீர் தான். அதுலேயே ஒரு மிகப்பெரிய பகுதியாக இருந்தது தான் காஷ்மீர். அப்படிப்பட்ட பகுதியில் சுற்றுலாவுக்கு வந்தவங்களை இருபத்தெட்டு பேரை கொண்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட செக் போஸ்ட்டை உடச்சி நம்ம இந்திய ராணுவ மாதிரியே உள்ளே வந்து அடிச்சுட்டு போயிருக்காங்கும் போது இது இப்படியே விட்டுறது சரியாக இருக்குமா? இவ்வளோ பெரிய ராணுவ கட்டமைப்பு, உலகத்திலேயே மிகப்பெரிய இரண்டாவது கட்டமைப்பு கொண்ட ஒரு ராணுவமாக இருந்துக்கிட்டு இது அமைதியாக கடந்து போக முடியுமா? இதை அப்படியே விட்டுற முடியுமா?
இல்லை, அமைதியாக கட்டாயம் கடந்து போக முடியாது. யார் செஞ்சாங்க, அவங்க யாரோட தொடர்பில் இருந்தாங்க, அந்த லிங்க் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அந்த நெட்வொர்க்கை மொத்தமாக அழிக்கணும். அதுக்கான வேலைகளை கட்டாயம் செய்யணும்.
ம்
அது அந்த நெட்வொர்க்கு பாகிஸ்தானுக்குள்ளே இருக்குன்றதான் எல்லாரும் சந்தேகிக்கிறது. நம்மளும் அதை ஓரளவுக்கு நம்ப முடியும். ஏன்னா நைன் எலெவன் நடந்தப்போ, அமெரிக்காவில் தாக்குதல் நடந்தப்போ அதுக்கு பிறகு அங்கே யாருமே இல்லை, பாகிஸ்தானுக்கு அதுக்கும் தொடர்பு இல்லைங்கிற அளவுக்கு பாகிஸ்தானோட அமெரிக்காவும் ரொம்ப நெருக்கமாக தான் இருந்துச்சு.
ம் ம்
கடைசியில் தான் கண்டுபிடிக்கிறாங்க ஒசாமா பின் லாடனே பாகிஸ்தானில் தான் இருந்தாருன்னு அங்கே போய் கொல்றாங்க இல்லையா.
ஆமாம்.
அதுக்கு பிறகு பாகிஸ்தானுடைய அந்த நம்பகத்தன்மை முற்றிலும் அழிஞ்சு குலைஞ்சு தான் போயிருக்கு. இப்போ ட்ரம்ப் எப்படி பார்க்குறாரு, என்ன செய்ய போகிறாங்கன்றதெல்லாம் பார்த்தா தான் அவங்க யார் கூட சேர போகிறாங்க.
ஓகே.
பெரும்பாலும் இப்போதைக்கு பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து இந்தியாவோட ஓரளவுக்கு நல்ல நட்புறவில் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏன்னா அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் அது வழியாக தான் விளையும். பாகிஸ்தானால் இந்தியா கொடுக்குற அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ண முடியாது.
ம்
அப்படி இருக்கும்போது கட்டாயம் அவங்க இந்தியாவோட அலைன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஆனால் அந்த இடத்துல நம்ம அதை சரியாக பயன்படுத்தணும் இந்தியா. அப்படி இல்லை ஏதாவது தவறான நடவடிக்கைகளை எடுத்தாங்கன்னா உலக அளவில் எல்லாரும் நமக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னா அது பெரிய சிக்கலாக போகும். அதனால் எடுத்தோம் கவுத்தோன்னு இதில் முடிவெடுக்க மாட்டாங்க.
ம்
பொருளாதார தடைகள் இப்போ விதிச்சிருக்கிறாங்க இந்தியா.
சரி. ம்.
நீங்கள் நீங்களும் எதுவும் அனுப்ப முடியாது, நாங்களும் அனுப்ப மாட்டோம்.
ஆ அனுப்ப மாட்டோம்.
அங்கேருந்து தூதரகங்கள் மூடப்படுது, இங்கே இருக்கிற தூதரகங்கள் மூடப்படுது, அந்த அனுப்புகிறாங்க, அவங்களும் இந்தியர்களை அனுப்புகிறாங்க.
இங்கே உள்ள பாகிஸ்தான்லாம் அனுப்பப்படுறாங்க.
இதெல்லாம் நடக்கும்.
இதெல்லாம் போருக்கான ஒரு தொடக்கமாக எடுத்துக்கலாமா?
அது இது மாதிரி பல முறை நடந்திருக்கு. அதான் நான் சொன்னேன், இது வரைக்கும் ஒன்பது முறை நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே. நடந்திருக்கு. ம்
அப்போது அது ஒன்பதாவது முறை நடக்குது. இது உண்மையிலேயே போரா மாறுமா இல்லையாங்கிறது வர சில வாரங்கள் தான் நமக்கு சொல்லும்.
ம் இதை செய்த ஒரு நாலு பேரோட புகைப்படங்கள் வந்து வெளியானுச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேர் வந்து சேர்ந்து செஞ்சிருக்காங்கன்றதுனால அதை வந்து தேடுதல் பணி வந்து அதிகமாக தீவிரப்படுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆன்டி டெரர் ஃபோர்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி police special squad, Indian army எல்லாருமே வந்து தீவிரமாக வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் விசாரணை பண்ணி கூட இது வரைக்கும் யாரையுமே எங்கேருந்து பண்ணாங்க, யார் இதுக்கெல்லாம் உடந்தையாக இருந்தால் கண்டிப்பாக இங்கேருந்து ஒரு ஆள் ஏதோ ஒரு உதவி செஞ்சிருப்பாங்க. எதையுமே இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல. இந்திய ராணுவம் வந்து இந்த அளவுக்கு ஒரு மெத்தன போக்கோட ஒரு மெதுவாக இதை வந்து கையாளுறாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
அது தெரியல, அது உண்மையில என்ன நடந்துச்சுன்னு. மெத்தன போக்கு எப்போ சொல்லலாம்னா, இது நடக்கும்போது ஏன் இருபது நிமிடம் ஆச்சு அங்கே ராணுவம் வர்றதுக்குன்னு தான் நமக்கு புரியல.
ஆமாம், பாதுகாப்பு ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும்.
ஏன்னா ஏன்னா ஒரு நூறு மீட்டருக்கு ஒருத்தர் நிற்பாங்க அப்படிங்கிறாங்க. நூறு மீட்டருக்கு இல்லை, நீங்கள் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருந்திருந்தா கூட ரெண்டு கிலோமீட்டர் வர்றதுக்கு உங்களுக்கு இருபது நிமிடம் ஆயிருக்காது.
ம் ம் ஓகே.
அப்போ ஏன் இருபது நிமிடம் கழிச்சு அந்த இடத்துக்கு வந்தாங்க? ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா எப்படியும் அது வந்து ஒரு வேலி தானே, ஒரு அந்த அந்த பகுதிகளில் அதோட ஒளி வந்து ஒளி பெருக்கமாக இருக்கும், அது நிறைய இடத்துக்கு கேட்டிருக்கும்.
ம் ம்
எப்படியும் குறைஞ்சது நம்ம சிந்திச்சு பார்த்தா ஒரு மூன்று நான்கு ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் கேட்டிருக்கும். கேட்டிருந்தா கட்டாயம் வந்திருக்கணும் இல்லையா?
இப்போ ஒருத்தர் கூட அங்கே இல்லையா? ம் ம்
அதுதான் நம்ம எதிர்பார்ப்போம். ஏன் இல்லை, ஏன் இவ்வளோ தாமதம்?
இல்லை, காஷ்மீரில் தான் அதிகமாக இராணுவமே இருக்கிறதா சொல்லப்படுது.
அவ்வளோ தாமதம் இருக்கு இருக்கு.
அப்படி இருந்து ஏன் போகல? என்ன?
அது நிறைய பேர் அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் எட்டு லட்சம் பத்து லட்சம்ன்றாங்க.
ஆமாம்,
அவ்வளோலாம் இல்லைங்கிறாங்க.
ஒரு குறைஞ்ச ஒரு பத்தாயிரம் வச்சுக்கிங்களேன்.
அதான் இருக்காங்க, ஆனால் லட்சக்கணக்கில் பெருசாக இல்லைங்கன்னு தான் சொல்கிறாங்க.
சரி.
ஆனால் இருக்காங்க, பெரிய அளவுக்கு இருக்காங்க.
ம் ம்
இருக்கிறவங்க ஏன் வரல அப்படிங்கிறது தெரியல. இதில் அரசு வேற அந்த பகுதியை சுற்றுலா பயணிகளுக்கு திறந்து விட்டுருக்கிறது காஷ்மீர் அரசு எங்களுக்கு சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க ஒன்றிய அரசு.
ம்
இப்போ இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் நடக்குது. இதில் வந்து அரசுகள் குறை சொல்லிக்கிறது, இராணுவத்தை குறை சொல்கிறது, இது எல்லாமே இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல் வரும்போது கட்டாயம் நடக்கும்.
சரி.
அதனால் எல்லா பக்கமும் தவறு இருக்கும், ஒரு பக்கம் மட்டும் இருக்காது.
ம் ம்
இது ஒன்றிய அரசு மேலே தப்பு இருக்கும், இராணுவத்து மேலே தப்பு இருக்கும், அங்கேருந்த அரசு மேலே தப்பு இருக்கும். அங்கேருந்த காவல்துறை தான் முதல்ல இதில் நடவடிக்கை எடுத்துருக்கணும். அவங்க ஏன் இருபது நிமிடம் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரியல.
ம் ம்
அது இது எல்லா பக்கமும் சிக்கல் இருக்கிறதுனால இது அவ்வளோ எளிதாக சொல்லிட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் அந்த தீவிரவாதிகள் அவங்க கையாண்ட விதம் இருக்குல்ல, தீவிரவாதின்னு சொல்ல பயங்கரவாதின்னு சொல்லணும், பயங்கரவாதிகள் கையாண்ட விதம் வந்து ரொம்ப நுட்பமாக செஞ்சுருக்கிறாங்க. என்னன்னா, அவங்க வந்து உணவுப் பொருட்கள் வாங்கும்போது கூட கைபேசி, அலைபேசி, இந்த ஃபோனு, செல்ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போகலையா.
ம் ம்
அது அவ்வளோ தெளிவாக திட்டமிட்டு செஞ்சுருக்கிறாங்க. ஒரு கிலோ வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இடத்துல வந்து யாரோ வச்சுட்டு போயிடுவாங்களாம்.
ம்
அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு இவங்க போய் எடுத்துகிட்டு போவாங்களாம். இவங்க ரெண்டு பேருமே ஃபோன் வச்சிருக்க மாட்டாங்களாம். அப்படி வச்சில்லாதனால ட்ராக் பண்ண முடியாது.
அந்த அளவுக்கு திட்டம் போட்டு பண்ணிடுறாங்க. ம் ம்
இந்த மாதிரி இது இந்த மாதிரி சில செய்திகள்லாம் மொதல் ரெண்டாவது நாள்லேருந்தே வர தொடங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் இவ்வளவு பேர் இதில் வந்திருக்கிறாங்க, ஒரு நான்கு பேர் படங்கள் வந்திருக்கு, இவ்வளவு பேர் ஈடுபட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே எவ்வளவு பேர் இந்த மாதிரி இங்கே இருக்காங்க இன்னும்னு தெரியல.
தெரியல. ஆமாம், ஃபோன் இல்லாமல் மக்களோட மக்களாக இருப்பாங்க.
அவங்க உள்ள எப்படி வந்து ஆமாம் இருக்காங்க, மக்களோட மக்களாகவும் எப்படி இருக்காங்கன்னா வந்து அந்த பகுதிகளில் இருக்கிற பெண்களை திருமணம் செய்து அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களாம்.
ம் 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 ஆனால் அங்கே சப்போர்ட் பண்ணுவாங்க பாகிஸ்தானுக்கு.
அதனால ஒரு நாள், ஆமாம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இது நீண்ட திட்டமிடலோட நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிறிய சிறிய தாக்குதல்கள் அங்கங்கே நடத்தியிருக்கிறாங்க.
ஓகே.
அதெல்லாம் சரியாக போகவே யாரையும் கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு நிலை வரவே இப்போ பெரிய தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
ம்
இதை ஏன் செஞ்சாங்க? நீங்கள் ஏற்கனவே ஒரு கேள்வி கூட கேட்டீங்க, ஏன் செஞ்சாங்கன்றது பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்கள்லேருந்தும் சுற்றுலா பயணிகள் போன இடமா இருக்குது.
ம்
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு கிட்டத்தட்ட எல்லா பகுதியிலேருந்து வந்திருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அசாம் வரைக்கும் இறந்த பிணங்கள் அனுப்பப்பட்டது.
ஆமாம்.
அசாமுக்கு அனுப்பப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கு, ஆந்திராவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு, கிட்டத்தட்ட மொத்த இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அப்படின்னா எல்லா மாநிலங்கள்லையும் இந்த வலியை உணர்ந்திருப்பாங்க.
ம்.
மொத்த இந்தியாவும் உணரணும், திரும்பி பார்க்கணும், அதுக்கு தான் பண்ணியிருக்காங்க.
திட்டமிட்டு சுற்றுலா பயணிகளே தாக்கணும்னு பண்ணியிருக்காங்க. ம்.
திட்டமிட்டு தான் செஞ்சுருக்கிறாங்க. எல்லாரும் திரும்பி பார்க்கணும், மொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்கணும், ஒரு அதிர்வை இது ஏற்படுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டு தான் செஞ்சுருக்கிறாங்க.
திரும்பி பார்க்கணும்.
இதை அவங்க செஞ்சதும் நேரத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஜேடி வேன்ஸ், அமெரிக்காவோட துணை குடியரசுத் தலைவர், அவர் இங்கே வந்திருக்கும் போது தான் இதை செய்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்க நோக்கத்தோட ரொம்ப தெளிவாக தான் செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா இதை செஞ்சதுக்கு ஒரு ரெண்டு நாள் கழித்து ஜேடி வேன்ஸ் அங்கே போனால் போவாருங்கிற ஒரு நிலை இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ அவர் இங்கே இருக்கும்போது இப்படி ஒரு தாக்குதல் நடக்குது, மொத்த இந்தியாவையும் அதிர்வு அதிர்வோட திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா மிக மிக துல்லியமாக திட்டமிட்டு செய்யப்பட்டதை தான் நம்ம பார்க்குறோம்.
ம். செஞ்சிருக்காங்க.
இதை.
இல்லை, இந்த காஷ்மீரை திட்டமிட்டு அந்த காஷ்மீரை நம்ம எப்படியாச்சும் நம்ம கைப்பற்றணும், அதை வந்து நம்மளோட எல்லை பகுதியை நம்ம கொண்டு வரணுன்றதுனால நடத்தப்பட்டதா, இல்லை வேறு ஏதாச்சும் இதில் பின்புலன் வச்சிருக்குமா? ஏன்னா ஒரு தாக்குதல் நடத்துறாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது உள்நோக்கம் இருக்கும். இதை செஞ்சாதான் நம்ம ஒரு பயத்தை ஏற்படுத்தி இதை நம்ம அடைய முடியும் அப்படின்ட்டு எந்த ஒரு உள்நோக்கத்தை செஞ்சிருப்பான்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க நோக்கம் வந்து காஷ்மீர் அவங்களதுன்றது தான்.
ஓகே.
அதுக்கு தான் அவங்க செய்யலாம். அது பாகிஸ்தான் செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை லஷ்கர் இ தேபாவோ இல்லை அவங்க கீழே இருக்கிற அமைப்புகளோ குழுக்களோ செய்கிறாங்கன்னா அவங்களோட நோக்கம் காஷ்மீர் எங்களுது அப்படிங்கிறது தான்.
ம் ம்
அந்த நோக்கம் நமக்கு தெளிவாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ செய்யறது வந்து இங்கே அமெரிக்காவும் இருக்குது, அவங்களுக்கு ஆதரவாக இப்போ பெருசாக கடந்த ஒரு கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாகவே அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவாக அமெரிக்கா இல்லை.
ம்
அப்போ அவங்கள வந்து ஆதரவு நிலையில் திருப்புறதுக்கோ இல்லை திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கோ இல்லை ஒரு அதிர்வை ஏற்படுத்துறதுக்கோ அப்படி தான் செஞ்சுருக்காங்களே தவிர இதில் வேற எந்த நோக்கமும் இருக்க மாதிரி தெரியல.
ஓகே. ம்
ஏன்னா உண்மையிலே அவங்களுக்கு ஒரு இராணுவ நோக்கம் இருந்துச்சுன்னா இராணுவ வீரர்களோட போய் மோதி இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து சுட்டு கொன்னது சுற்றுலா பயணிகளை. அப்படின்னா இந்தியா திரும்பி பார்க்கணும், ஒரு அதிர்வு இருக்கணும். இந்தியாவில் மத் மொத்த உலகமும் திரும்பி பார்த்துச்சுல அன்னைக்கு, அதுதான் அவங்க எதிர்பார்த்தது.
ம் ம்
அவங்க எதிர்பார்த்தது அந்த அளவுக்கு தான்.
ஓகே.
இதுக்கு பிறகு இவங்களை இப்படியே விட்டால் இன்னும் பெரிய திட்டமிடலோட வருவாங்க. அப்போ அதை உடனடியாக சரியாக கண்காணித்து யார் என்ன எப்படி இதெல்லாம் பார்த்து சரியான நடவடிக்கைகளை அங்கே இருக்கிற காவல்துறையும் இராணுவமும் தான் சேர்ந்து எடுக்கணும்.
ம் ம் ஓகே. இது பின்னாடி கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தர் சின்னதாக உதவி பண்ணியிருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம இந்தியாவிலேருந்து இவங்க தான் உதவி செஞ்சாங்கன்னா அது கூட யாருமே கைது பண்ணலையே.
ஏன்னா நான் சொன்னது மாதிரி ரொம்ப நுட்பமாக அவங்க செயல்பட்டாங்கன்னு சொல்லி ரெண்டாவது நாள்லேருந்தே செய்திகள் வருது.
ம்.
குறிப்பாக சொல்லணும்னா ஒவ்வொரு இந்த அதிகார மையங்களுக்கு சில ஊடகங்கள்லாம் இருப்பாங்க. அந்த ஊடகங்கள் அதிகார மையம் என்ன நடக்குதுங்கிறத பேசுவாங்க. அவங்க பேசுகிறத வச்சு நம்ம அதிகார மையம் என்ன அடுத்து செய்ய போகுதுங்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம்.
புரிஞ்சுக்கலாம்.
அப்போ அந்த மாதிரி ஊடகங்களில் பேசு பொருள் ஆகிறதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது இது அவங்க வந்து திட்டமிட்டு செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
இந்தியா கொஞ்சம் கோட்டை விட்டுருச்சு தான் அடுத்தது. ஆனால் இந்தியா ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்கும்ன்றது போல ஒரு இதை தான் உருவாக்குறாங்க.
நம்புறாங்க. ம். ஏற்படுத்துறாங்க.
ஆனால் உண்மையிலே நடக்குமா இல்லையாங்கிறது தெரியல.
ஓகே.
சில ஊடகங்களை பார்க்கும்போது நமக்கு புரியறது உடனடியாக அந்த மாதிரி எந்த ஒரு கடுமையான நடவடிக்கையும் இருக்காது, இப்போ உடனே இருக்காது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து நாங்கள் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுப்போன்ற மாதிரி இங்கேருந்து பேசின உடனே, மோடி பேசின உடனே அங்கேருந்து நாங்களும் ரெடியாக இருக்கோம், நாங்களும் செய்வோம் அப்படின்னு பேசுகிறாங்க.
சரி.
அப்படின்னா அவங்க ரெடியாக இருக்கும்போது அடிக்க மாட்டாங்க. அப்படியே அடித்தா கூட, இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி எதாவது நடந்தால் கூட நாங்களும் ரெடியாக இருக்கோம்னு அவங்க சொல்லும் போது செய்ய மாட்டாங்க.
இருந்தாலும் இங்கே உள்ளவங்க என்ன நினைப்பாங்க, நமக்காக நம்ம நாடு எதுவுமே வந்து செய்யலையே நினை
கொஞ்சம் அதுதான், கொஞ்சம் காலம் விட்டு அவங்க எதிர்பார்க்காத போது அடிப்பாங்க.
இல்லை, வெறும் இருபத்தி நாலு கோடி மக்கள் தொகை உள்ள நாடு அது.
அந்த மாதிரி தான்.
நம்ம நூற்றி நாற்பத்தி மூணு கோடி மக்கள் தொகை இருக்கோம். நம்ம எவ்வளோ பெரிய ராணுவ கட்டமைப்பு வச்சுருந்தோம். அவங்க தயார் நிலையில் இருந்தால் கூட நாங்கள் போக மாட்டோம், அவங்க சோறை விட்டு தான் அடிப்போம்னா அது எப்படி?
இல்லை இல்லை அப்படி கிடையாது. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், உங்கள் பக்கத்து வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, உங்கள் வீட்டில் எட்டு பேர் இருக்காங்கன்னா நீங்கள் நேராக எட்டு பேர் இருக்கோம் நம்ம போய் அடிச்சிருவோம்னு அடிக்கிறது போல் இதை நீங்கள் அதுதான்.
சரி, அந்த ரெண்டு பேராக இருந்தாலும் அவங்க வலிமையாக இருக்காங்களா?
இல்லை இல்லை நம்ம அப்படி பார்க்க முடியாதுங்கிற, இது ரெண்டு நாட்டுக்கு இடையான சிக்கல்.
ம் ம்
இதில் வந்து நீங்கள் செய்யும் போது நீங்கள் இயல்பாக போயிட்டு என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு நேராக உள்ளே போய் நான் அடிக்கிறேன்னா யார் அடிக்க போகிறீங்க, எதுக்கு அடிக்க போகிறீங்க? நீங்கள் அடிக்க போகிற நபரோ அந்த இராணுவமோ இல்லை அந்த பெட்டாலியனோ அவங்க வந்து இந்த மாதிரி எந்த தாக்குதல்லையும் நேரடியாக ஈடுபட்டிருக்க மாட்டாங்க.
சரி. ம் ம்
அவங்களுக்கு இப்படி ஒரு தாக்குதல் நடந்ததே நடக்கும்போது தெரியாமல் இருந்திருக்கும். அப்போ அவங்கள போய் கொன்று நீங்கள் என்ன சாதிக்க போறீங்க, அந்த கேள்வி வரும் இல்லையா?
கண்டிப்பாக.
இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் நேராக போயிட்டு யாரோ ஒருத்தரை தாக்க முடியாது. அப்போ இதுக்கு யார் காரணம்ன்றதை துல்லியமாக கண்டுபிடிக்கணும்.
ம் ம்
காரணமாக இருந்தவங்க, அவங்களுக்கு உதவுனவங்க, இவங்களோட நெட்வொர்க்கை கண்டுபிடிச்சி அவங்க பாகிஸ்தானில் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்கள தாக்குறதுங்கிறது தான் சரியாக இருக்கும்.
ஓகே.
அவங்க இஸ்லாமாபாத்லேயே இருந்தால் கூட அங்கே போய் தாக்குதல் நடத்தினாதான் இந்தியா அங்கே வந்து செஞ்சதுக்கு சரியான நடவடிக்கை எடுத்திருக்குன்னு இந்தியாவும் பார்க்கும், உலக நாடுகளும் பார்க்கும்.
ம் ஓகே.
அப்படி இல்லாமல் இது செஞ்சுட்டாங்கன்றதுக்காக யாரோ ஒரு பெட்டாலியன் அங்கே நிறுத்தியிருப்பாங்க, அவங்கள போய் நீங்கள் கொன்னுட்டு வந்தால் கெட்ட பேர் தான் வரும்.
ம் பொதுமக்களை கொல்ல முடியாது. ஆமாம்.
பொதுமக்கள் இல்லை, நீங்கள் இராணுவத்தையே கொன்னா கூட அதுக்கு தொடர்பே இல்லாத இராணுவ அதிகாரிகளையோ இல்லை ஒரு குழுவையோ கொன்னீங்கன்னா அது சரியாக இருக்காது, அது கெட்ட பேரை தான் கொடுக்கும்.
ஓகே. ம் ம்
அதனால் அவ்வளவு சீக்கிரம் இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாடு, உலக அளவில் இன்னைக்கு பெரிய இன்னும் பெரிய நாடாக வளரணுன்ற எண்ணம் இருக்கிற நாடு வந்து இதை ரொம்ப சரியாக தான் கையாளுவாங்க.
ஓகே. இது அடுத்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் வந்து நிறைய வந்து பிரச்சார மேடைகள்லாம் அதை போய் பேசுறாரு தவிர ஒரே ஒரு பிரச்சார மேடை மட்டும் பேசியிருக்காரு. ஆனால் செய்தியாளர் சந்திப்பு எதுவுமே அவர் கொடுக்கல. இதை வந்து அரசியலாக்குறாரா நரேந்திர மோடி அவர்கள்? தன்னுடைய ரெண்டாயிரத்தி அடுத்த வந்து அவர் எலெக்ஷனுக்காக பயன்படுத்த பார்க்குறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க எப்பவும் அப்படி தான் செய்வாங்க. போன முறை எலெக்ஷனுக்காகவே நடத்தப்பட்டதாங்கிற கேள்விலாம் வந்துச்சு புல்வாமா நடந்தப்போ.
சரி.
இது வந்து அந்த மாதிரி கேள்விகள் அதிகம் எழலை. ஆனால் அவர் அப்படி தான் செய்வார், அதை வச்சு அரசியல் செய்யலாம்னு தான் பார்ப்பாங்க. அதனால தான் அதில் வந்து மத சாயத்தை பூசுறது.
ம் ம்
அதுக்கு பிறகு அவங்களே நீங்கள் சொன்னது போல் பீகாரில் பேசியிருக்கிறாரு அங்கே போய்.
ஆமாம்,
ஏன்னா பீகாரில் இன்னும் சில மாதங்களில் தேர்தல் வருது, அதுக்காக அங்கே போய் பேசுகிறாரு.
எலெக்ஷன் வருது,
அங்கே பேசும்போது அவர் செய்தியாளர் சந்திப்புங்கிறத அவர் பெருசாக நடத்தினதே கிடையாது. அதுவும் ஒரு ஓப்பன் ப்ரெஸ் மீட்டுங்கிறத அவர் இது வரைக்கும் நடத்தினதே கிடையாது.
கொடுக்க மாட்டார்.
ஸ்டாலினும் நடத்தினது கிடையாது.
ம் விஜய் நடத்துனது கிடையாது.
ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். சரி, அதில் என்னன்னா மோடி வந்து அந்த மாதிரி நடத்துகிற திறன் அவருக்கு இல்லைன்றதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஒரே ஒரு முறை நடத்தும் போது அவர் பேசினதே ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு.
ம்
அது கூட ஒரு முழுமையான ஓப்பன் ப்ரெஸ் மீட் கிடையாது, ஒரு குழந்தைகிட்ட ஏதோ பேசும்போதே வெளிப்பட்டுருச்சு.
ஓகே.
அமித்ஷா தான் இந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கிறாரு, அமித்ஷா தான் அதெல்லாம் சரியாக கையாளுறாரு.
ப்ரெஸ் மீட் கொடுக்குறது எல்லாம் பார்க்குறது.
அதனால அதெல்லாம் அவர் தான் பார்த்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அவங்க பேசுகிறாங்க, அமித்ஷா அங்கே தான் இருக்கார். அப்போ தொடக்கத்துலேயே ரெண்டாவது நாளே அங்கே போயிட்டாரு. மோடி போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அங்கே இருக்கிற சூழல்னால அவரை வர வேணாம்னு சொல்லி தடுத்துட்டாங்க.
அதனால் களத்தில் அங்கே அமித்ஷா இருக்கிறதுனால அவர் சொல்கிற செய்தி தான் ஓரளவுக்கு சரியாகவும் அங்கே இருக்க கள தகவலாகவும் இருக்க முடியும்.
ஓகே ஓகே. ம்.
அதனால் அந்த தகவல் நமக்கு வந்து மொத்தமாக யார் சொல்கிறாங்கன்றதை விட தகவல் வருதாங்கிறது தான் முக்கியம். அதை கொடுக்குற திறன் மோடிக்கு இல்லைங்கிறத அவர் ஏற்கனவே அவருடைய செயல்பாடுகள் மூலம் விளக்கியிருக்கிறாரு.
உணர்த்திருக்காரு.
ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு வந்து இப்போ ஏன் சுருங்கி இருக்குது அப்படிங்கிறது தான் நீங்கள் இயல்பாக கேட்குற கேள்வி.
ம்.
அது அப்படி தான் எப்போவுமே. டிமானிட்டைசேஷன் அப்போ என்னென்ன பேசினாருன்னு நமக்கு தெரியும். இதோட தீவிரவாதமே இருக்காதுன்னாரு. அதுக்கு பிறகு தான் புல்வாமாவும் இதுவும் நடந்திருக்கு. அப்போ அவங்களோட பேச்சு வெறும் பேச்சு தான், அதெல்லாம் நம்ப முடியாது. ஆனால் உண்மையிலே களத்தில் இருக்கிற இராணுவம் சரியாக செயல்பட்டிருக்காங்க, இது வரைக்கும் செயல்பட்டிருக்காங்க. அவங்க மூர்க்கத்தனமாக எதுவும் தவறான முடிவுகளை எடுக்கலை, நடவடிக்கைகளில் ஈடுபடலை. அது வரைக்கும் நம்ம பாராட்டலாம். சரியான அடுத்த கட்ட நகர்வும் பதிலடியும் கொடுத்தாங்கன்னா எல்லாருமே ஏற்கக்கூடியதாக தான் இருக்கும்.
ஓகே. எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்க்கும். உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்ததற்கு நன்றி அண்ணா.
மகிழ்ச்சி, நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ.